பார்த்தீங்கன்னா கணபதி உள்ள பூ பூம்புகார் கார்டன் சொல்லி சைட் லொக்கேட் இருக்குங்க. இது வந்து த்ரீ பிஹெச் இண்டிவிஜுவல் வில்லா. இந்த வில்லா பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன், பூஜா, தென் ரெண்டு பெட்ரூம் லாஃப்ட்டு, வேனிட்டி ஏரியாவில் சிங்க் பாக்ஸு தென் நல்லா பண்ணியிருக்கோம். நம்ம கிச்சன் பார்க்கலாம். நம்ம ஹால் பார்த்தீங்கன்னா big size hall, then open kitchen with open டைனிங்னால ஒரு பிரேக் சின்ன பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் வித் ஒரு சிங்கம் பண்ணியிருப்போம். அந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட் மட்டும் ஒரு கேப் விட்டு ரெண்டு சைடுமே வந்து ஸ்லாப் போட்டாங்க. இந்த ஸ்லாப் மோஸ்ட்டாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர்னால் நம்ம மேக்ஸிமம் நீட் வந்து ஒரு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மினிமம் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் வேணும். அதுக்கு மேலே நம்ம கொண்டு போகிறது வந்து நம்ம கஸ்டமைஸ் அந்த ஸ்பேஸுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நம்ம ஸ்டாண்டர்டாக நீங்கள் சிவிலில் பண்ணால் ஓகே, பட் இல்லைன்னா நம்மளே இந்த ஸ்பேஸ் விட்டால் போதும், நமக்கு நீடு தகுந்த மாதிரியும் நமக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதை வித்து தகுந்த மாதிரி நம்ம என்ன நமக்கு என்ன நீடு இருக்கோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த வால் பண்ணியிருப்பாங்க. அந்த வால் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ளூட்டர் நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து உட்டன் கலரில் நம்ம ஃபுல்லாகவே பேனலிங் பண்ணி அதில் ஹேங்கிங் லைட்ஸ் கொடுத்துட்டோம். இந்த மோஸ்ட்டாக hanging lights, spot lights, profile lights அந்த மாதிரி இந்த இடத்துல போடும்போது பெட்டர் சூப்பராக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீடு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கீங்க அந்த டைமில் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ப்ளக் பாயிண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக விடுங்க. நீடுச்சுன்னா நம்ம எடுத்து போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம அப்படியே ஹைட் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். மெயின் இதுதான். தென் சிங்க் சிங்க் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்த டாப் பேசின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஸ்டா ஸ்டாண்டிங் சிங்க் சொல்லுவாங்க. இப்போ வந்து நமக்கு இது டாப் பேசின்னு சொல்லுவாங்க. இந்த டாப் பேசின் நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதே கலர் கா காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் ஜாகுவார் ஜாகுவாரில் ஹெவோசைன்னு சொல்லி ஒரு பிராண்டு, அதில் ஏன்னா அந்த பிளாக் வித் கோல்டன் ஷேட்னால அந்த கோல்டனில் பைப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ரோஸ் கோல்ட் மிரர் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக இங்கேயும் நம்ம வந்து ஃபுல் பேனலிங் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் அந்த கோல்டன் சீரீஸில் நம்ம வந்து இந்த பேனலிங் வித்து அந்த பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் பேனலிங் நம்ம சேம் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு மேட்சாக வந்து இந்த உட்டன் கலர் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா எந்த கலர் கொண்டு வந்தாலுமே அது உட்டன் உட்டன் கலர் வந்து டீ கலர் வந்து கரெக்டாக மெர்ஜ் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி தான் இங்கேயும் நான் கரெக்டாக மெர்ஜ் ஆகிருக்கேன். ஸோ அது இல்லாமல் உள்ள கிச்சன், நம்ம கிச்சன் பாருங்கள். கிச்சன் வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு எலிஃபென்ட் கிரே கலர் காம்பினேஷனில் நம்ம வந்து ஃபுல் அண்ட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து நான் ஒரு எல் டைப் கிச்சன் தான். அந்த எல் டைப் கிச்சன் இங்கே லாஃப்ட் எதுவுமே இல்லைங்க. கம்ப்ளீட்டாக வந்து நம்ம wall box with loft attach பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ தாராளமாக வந்து யூபிவிசி நாளுக்கு நாள் அப்டேட் ஆகிட்டு தான் இருக்குது. நம்ம வந்து ஹை குவாலிட்டி தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் தாராளமாக லாஃப்டில் என்ன ஸ்டோரேஜ் பண்ணுறீங்களோ தாராளமாக வைக்கலாம். பட் எடுக்கிறது பண்ணுறது பார்த்திங்கன்னா கரெக்டான லேடர் போட்டு கரெக்டான ஹைட்டை வச்சு நீங்கள் எடுத்திங்கன்னா சேஃபாக இருக்கும், பெட்டராக இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபோர் ஃபோர் டேண்டம் வித் ஒரு ஆயில் ப்ளக் கொடுத்துருக்கோம். இந்த டேண்டம் பொறுத்த வரையுமே பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம நிறைய நிறையா பேர் என்ன பண்ணுறீங்க, எஸ்எஸ்ல போடுறீங்க, எஸ்எஸ்ல ஒயர் பேஸ்கெட் போடுறீங்க, அந்த ஸோ அது போடலாம். ஏன்னா இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலுக்கும் இப்போ இருக்க அந்த சால்ட்னஸ், நம்ம சிங்கில் வர உப்பு தண்ணி பார்த்திங்கன்னா அந்த உப்பு தண்ணி சால்ட்னஸ் வந்து ஜாஸ்தி வரனால கண்டிப்பாக வந்து ஸ்டெயின் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணிவிட்டு மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேண்டம் பாட்ஸ் போடுறது பெட்டர் ஆப்ஷன்ஸு. ஏன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அலுமினியம் கோட்டிங்னால உங்களுக்கு துருப்பிடிக்க ரொம்ப கம்மி. அது செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த டேண்டம் பாட்ஸ் போடும்போது பார்த்திங்கன்னா இந்த பிளேட்ஸ் நம்ம என்ன ப்ரப்போஸ்ன்னு பார்த்துட்டு பிளேட்னா பிளேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதுக்கு தகுந்த ஹைட்டு விடுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் உள்ள பிளேட்ஸ் வந்து கொண்டு வந்து கொடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஹைட் ப்ரெஃபர் பண்ணி பண்ணுவாங்க. சப்போஸ் இல்லைன்னா கொஞ்சம் ஸ்மால் சைஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து பிளேட்ஸ் வைக்க முடியாது. அது ஒன்று ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஆயில் ப்ளோட் வச்சுருக்கோம், ஏதோ டேண்டம் தான். இந்த ஆயில் ப்ளோட் நெசசரியாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த சில பேர் ஆயில் ப்ளோட் யூசேஜ் பண்ண மாட்டோம், ஸோ அதனால் எல்லாமே வால் பாக்ஸ் ஸ்டோரேஜ் பண்ணிக்க அப்படி இருந்தாங்கன்னா நம்ம இது ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அந்த க்ராசரிஸ் எல்லாமே இல்லை ஸ்டோர் பண்ண முடியும். மேக்ஸிமம் இண்டிவிஜுவல் வீடுனாவே நம்ம சிங்க் வந்து சாரி சிங்க் உள்ளே இருக்கும், கேஸ் வந்து நம்ம வெளியே கொண்டு போய்க்கலாம். அப்பார்ட்மெண்ட்னா உள்ளே கொண்டு போக முடியாது. ஸோ அதனால் வந்து உள்ளே தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம கிச்சனில் உள்ள ஸ்டோரேஜ் வந்து நம்ம நிறைய திங்ஸ் நம்ம லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து இங்கேயும் கேஸ் பைப்லைன் வந்து வெளியே வச்சு உள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எல்சேப் ஸ்டோரேஜ் வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஸோ அது ப்ரிஃபராக இருக்கும். ஒரு த்ரீ ஓப்பன் ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம். அங்கே அந்த வெஜிடபிள் பேஸ்கெட் தனித்தனியாக பேஸ்கெட் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்மெல்லுக்கோ வென்டிலேஷனுக்கோ கரெக்டான ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஃபுல் பாடி டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ தண்ணி வெளியே ஸ்லிப் ஆகாமல் இருக்கும். கரெக்டாக ஒரு பீடிங் கொடுத்துருக்காங்க. ஸோ தாராளமாக இது கிரானைட்டில் டைல்ஸ் ஃபுல் பாடி டைல்ஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி கிச்சன் டைல் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வந்து இந்த டைல் வந்து மோஸ்ட்டாக ஒரு எல் டைப் கிச்சன் போடுறீங்கன்னா அந்த எல் டைப் கம்ப்ளீட்டாகவே வால் வரைக்கும் கொண்டு போங்க. மெயின்டைன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி strip lights, wall pots lights, இல்லை பாட்டம் உள்ள what lights, அந்த மாதிரி எங்கெங்கே லைட்ஸ் உங்களுக்கு வேணுமோ அதெல்லாம் உங்கள் இன்ஜினியர்கிட்ட சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு வீட்டில் எங்கெங்கே லைட்ஸ் வேணும், என்னென்ன ப்ளக் பாயிண்ட் கொண்டு வருவீங்க, ஃப்யூச்சரில் என்னென்ன அப்டேட் பண்ணுவீங்க, ஹோம் அப்ளிகன்ஸ் அதெல்லாம் எப்படி கொண்டு வருவீங்கன்னு சொல்லி அது ஒரு வீடியோஸ் நான் தனியாக உங்களுக்கு போடுறோம். நம்ம இதை பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வால் பாக்ஸ், ஏன்னா ஸ்டோரேஜ் இல்லாதனால இந்த வால் பாக்ஸ் வந்து கம்பல்சரி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாருங்கள், ஒரு small spices rack with two door two door தகுந்த மாதிரி ஒரு டோட்டலாக சிக்ஸ் டோர் உள்ள வால் பாக்ஸு நம்ம கம்ப்ளீட்டாக அப்படியே ஒரு எல் டைப்பில் லாஃப்ட்டு சிம்னி. மேக்ஸிமம் சிம்னி பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி ஸ்லாண்டிங்கில் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ஃப்ளாட் சர்ஃபேஸில் வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து ஃபுல் கவர் பண்ண முடியும்.
ஃபுல் கவர் பண்ண முடியும். சப்போஸ் இல்லைன்னா நம்ம லைட்டாக ஆர்ச் ஸ்டெப்பில் வாங்கினீங்கன்னா அந்த கரெக்டான ஃபிட்டிங் பண்ண முடியாது, அந்த எண்ணெய் பிசு பிசுன்னு ஆயிரும். உடனே க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அது பிளான் பண்ணிக்கோங்க. ஆர்ஓ ஆர்ஓ அக்வாகார்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அண்டர் சிங்கில் கொண்டு போகலாம். சிங்கில் கொண்டு போகும்போது கண்டிப்பாக வந்து ப்ரெஷர் பம்ப் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் தண்ணி மேலே வந்து ஃப்ளோ வரும். அது ஒன்று செக் பண்ணிக்கோங்க. ஸ்பேசஸ் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, ஸ்பேஸ் இல்லாத பட்சத்துக்கு வந்து நம்ம வந்து ஆர்ஓ வந்து உள்ளே கொண்டு போய்க்கலாம். ஸோ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கிரே கலர் வித்து நான் ஒயிட் கலர் டைல்னால கிரானைட் டாப் பார்த்தீங்கன்னா சாரி டைல்ஸை போட்டிருக்காங்க கவுண்டர் டாப்பு. ஸோ அதனால் வந்து அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்து ஒரு எலிஃபென்ட் கிரேயில் ஒரு எல் டைப் கிச்சன், ஒரு வால் பாக்ஸு, ஒரு எல் டைப் லாஃப்ட் அப்படியே கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். உள்ள ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் ரூம்னால இங்கே டோர் எதுவும் போடல. இப்போதைக்கு செல்ஃப் மட்டும் பண்ணால் போதும்னு சொல்லிட்டாங்க. ஸோ நார்மலாக பாருங்கள், ஃபுல்லாகவே செல்ஃப் மட்டும் வச்சுருக்கோம். ஸோ தாராளமாக வந்து நம்ம க்ராசரிஸ், கிச்சன்ஸ் உள்ள ஐட்டம்ஸு, தென் ட்ரெஸ்ஸஸ் வைக்கிற ஐட்டம்ஸு அந்த மாதிரி தாராளமாக யூபிவிசியில் வைக்கலாம். நீங்கள் வந்து கிரானைட்டோ இல்லை வேறு ஏதாவது ஸ்டோன் வச்சுட்டிங்கன்னா அது மேக்ஸிமம் சைஸ் வச்சுட்டு போயிடுவாங்க. கல் கல்லோடைய டூ ஃபீட் இருக்குது, சரி டூ ஃபீட் வச்சுட்டு போயிடுவாங்க. பட் அதனால் அது பின்னாடி அது பின்னாடி வைக்கும்போது உங்களுக்கு எடுக்கிறது பண்ணுறதோ க்ளீன் பண்ணுறதுக்கோ லாங் டைம் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கோ ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அதனால தான் மேக்ஸிமம் அந்த ஸ்பேஸ் விட்டுருங்க. நம்ம திங்ஸுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம வெசல்ஸ் தகுந்த மாதிரியோ இல்லை ஸ்டோரேஜ் தகுந்த மாதிரியும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ண முடியும். ஸோ அதனால தான் இன்டீரியர் பொதுவாக வந்து இன்டீரியர் ஏன் பண்ணுறாங்கன்னா நம்ம வீட்டை எப்படியா கட்டிடலாம், அந்த வீடு அழகாக காமிக்கிறது தான் இன்டீரியர். தென் அந்த இன்டீரியர் வந்து கரெக்டான கலர்ஸ், கரெக்டான குவாலிட்டி, கரெக்டான வெண்டார் கரெக்டாக கொடுத்தா பண் கொடுத்தா மட்டும்தான் கரெக்டான அவுட்புட் கிடைக்கும். அது கம்ப்ளைண்ட் இல்லாமல் லாங் இயர்ஸ் நம்ம கொண்டு போக முடியும். நாளைக்கு கம்ப்ளைண்ட் வந்தாலுமே சரி பண்ண முடியும். ஸோ அதனால தான் குவாலிட்டியை ஃபோக்கஸ் பண்ண சொல்கிறேன். ஸோ இந்த வீட்டில் நம்ம பார்த்தீங்கன்னா full and full U P V C first குவாலிட்டியில் ஒர்க் பண்ணியிருக்கோம். கிரே வித் உடனில் பார்த்துருப்பீங்க. அப்போ அடுத்து பூஜா பார்க்கலாம்.